திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள பேரணாமல்லூர் வரலாறு ஆன்மீக மரபும் நிறைந்த ஒரு முக்கிய நகரமா இருக்கு. பேரணாமல்லூர் பேரூராட்சியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஞ்சிமேடு பெரியமலை சிவனாலயம் இப்பகுதியின் பிரதான தலமா வந்து விளங்குது. 1999 முதல் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் போலவே இங்கு ஒரு கார்த்திகை தீபம் ஏற்பட்டதா வந்துட்டு மரபு நிலவுது. வரலாற்று பதிவுகளின்படி சோழ மன்னர்கள் பழையாறைக்கு செல்லும் போது வழியில தங்களுடைய படைகளுடன் இப்பகுதியில தங்கி ஓய்வெடுத்ததா, இதனால பேரணாமல்லூர் வந்துட்டு சுற்றுவட்டார கிராமங்களின் தலைமை மையமா கருதப்பட்டதா வந்துட்டு சொல்லப்படுது. பகுதியினுடைய பெயர் வரலாறு வந்துட்டு பல வகையா சொல்லப்படுது. அதாவது அந்த காலத்துல 2 அரசு படைகள் வந்து இங்க மோதியதால பேரணி மல்லூர் அல்லது பேரணி நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாம். பின்னர் வந்துட்டு பேரணாமல்லூர் அப்படின்ட்டு மருவியதுன்னு சொல்லப்படுது. மற்றொரு கருத்தின்படி பண்ணையாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பெரிய அணை அடிப்படையில இந்த இடமானது பேரணை நல்லூர் அப்படின்ற பெயர் உருவாகி காலப்போக்கில் அது வந்துட்டு பேரணாமல்லூர் அப்படின்னு ஆச்சுன்னு சொல்றாங்க. பெருங்குடை மேலூர் எனும் வரலாற்று பெயரிலிருந்து இது சுருங்கி பேரணாமல்லூர் ஆட்சின்னும் சில ஆய்வுகள் கூறுது.